காசாவிலே காசாவினுடைய ஜபாலியா பாடசாலை ஸ்கூல் வளாகத்துக்குள்ளே பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் அமைப்பினுடைய தலைமையகம் இருந்தது. எத்தனை தலைமையகம் எத்தனை இடத்துல இருக்கிறதாக இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கிறத இந்த நாட்கள் முழுவதுமாக நாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகளில் நீங்க புரிஞ்சிருப்பீங்க. வழமை போன்று இந்த செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய அல் ஜசீராவும் கூட என்ன சொல்றாங்கன்னா, வழமையில் இஸ்ரேலியர்கள் என்ன செய்தியை சொல்லுவார்களோ அதை சொல்லி இருக்கிறார்கள். இந்த வீடியோவை நம்ம பேசுறதுக்கு சற்று நேரங்களுக்கு முன்பதாக ஐநாவிலே உரையாற்ற ஆரம்பித்திருக்கிறார் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய தலைவராக செயல்படுகிற மஹமூத் அப்பாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 356வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் அதையொட்டிய தற்போதைய லெபனானிய பகுதிகளிலும் சர்வதேச மட்டத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளுடைய இன்றைய செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்கி வரக்கூடிய இந்த தாக்குதல்களில் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவுக்குள் மனித நேயமற்ற கொடூரமான தாக்குதல்களை அரங்கேற்றி வருகிறது. அதே நேரத்தில் காசா மக்களுக்கு ஆதரவாக தாக்குதல்களில் குதித்த லெபனானிய போராளி குழுக்களை இலக்கு வைப்பதாக கூறிக்கொண்டு லெபனானுடைய பொதுமக்கள் மீதான தாக்குதல்களையும் கொடூரமாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். இந்த நிலையில் தான் இஸ்ரேலுக்கு எதிரான ஐநா சபையினுடைய பலத்த தீர்மானங்கள் தொடர்ந்து வெளிவந்தாலும் ஐநாவினால் இஸ்ரேலுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. காரணம், மேற்கு நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. அரபு நாடுகள் கூட லெபனானுக்கோ பாலஸ்தீனத்திற்கோ ஆதரவாக இல்லை என்கிற நிலையில் தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் லெபனானிலே இருக்கக்கூடிய போராளிகளும் இணைந்துதான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் சற்று சில நாட்களாக ரொம்ப குறைவடைந்திருந்த காசாவினுடைய எதிர்த்தாக்குதல்கள் இன்று மீண்டும் உக்கிரம் அடைந்திருக்கிறது. அதே நேரத்தில் லெபனானில் இருந்து போராடக்கூடிய லெபனானிய போராளி குழுக்களும் இன்றைக்கும் சரமாரியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் குழுவை அழிப்போம், அவர்களிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளாக இருக்கிற இஸ்ரேலிய யூதர்களை மீட்டுக் கொண்டு வருவோம், காசாவிலே ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குவோம் என்று சொல்லிக் கொண்டுதான் காசாவுக்குள் நுழைந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்கள் கூறிய எந்த ஒரு இலக்குகளையும் அவர்கள் அடையவில்லை. இந்த நிலையில் தான் தற்போது லெபனானுக்கு எதிரான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருந்தாலும் லெபனானிலே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அதற்கு சரிசமனாக சில நேரங்களில் அதைவிட உச்சமாக கூட பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மொசாதுடைய தலைமையகம் வரைக்கும் அவர்கள் நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருந்த செய்திகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது காசாவிலே என்பதை பொறுத்தவரையில், காசாவில் இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 16 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த 16 பேருக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, ஜபாலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்களில் 15 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. அந்த செய்திகள் வெளிவருவதற்கு நாளை ஆகலாம் என்றும் அங்கிருக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம், இருட்டு நேரமாக இருக்கிறது, பாரிய தாக்குதல்களாக இருக்கிறது, இடிபாடுகளுக்குள் இருந்து அவர்களை மீட்டெடுப்பது மிகவும் கடினமான ஒரு செயல்பாடாக இருக்கிறது என்று அங்கிருக்கக்கூடிய சுகாதாரத்துறை, பாலஸ்தீனத்தினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இந்த ஜபாலியாவில் இருக்கக்கூடிய பாடசாலையில் தங்கியிருந்த அகதிகள் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் வழமை போன்று பொய்யான புழுகலான காரணத்தை சொல்லி இருக்கிறது. அது என்ன காரணம்னா, காசாவிலே காசாவினுடைய ஜபாலியா பாடசாலை ஸ்கூல் வளாகத்துக்குள்ளே பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் அமைப்பினுடைய தலைமையகம் இருந்தது. எத்தனை தலைமையகம் எத்தனை இடத்துல இருக்கிறதாக இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கிறத இந்த நாட்கள் முழுவதுமாக நாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகளில் நீங்க புரிஞ்சிருப்பீங்க. வழமை போன்று இந்த செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய அல் ஜசீராவும் கூட என்ன சொல்றாங்கன்னா, வழமையில் இஸ்ரேலியர்கள் என்ன செய்தியை சொல்லுவார்களோ அதை சொல்லி இருக்கிறார்கள். வழமை போன்று எந்த ஆதாரத்தையும் காட்டவில்லை. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவாங்க, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு நாங்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் மீது தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லுவார்கள். அந்த அநியாயத்தை தான் இன்றைக்கும் செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அல் அஹ்லி மருத்துவமனையில மக்களுடைய காட்சிகள் அகோரமாக இருக்கிறது. இரத்தக்கரை படிந்த காட்சிகளோடு பல சடலங்கள் அங்கே கொண்டு வரப்படுகிறது, ஜனாசாக்கள் கொண்டு வரப்படுகிறது என்கிற செய்திகளும் சற்று முன்னால் வெளிவந்திருக்கிறது. இன்றைக்கு இப்படி ஒரு அநியாயத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளுக்கு அப்பால் சற்று முன்னால் இந்த வீடியோவை நம்ம பேசுறதுக்கு சற்று நேரங்களுக்கு முன்பதாக ஐநாவிலே உரையாற்ற ஆரம்பித்திருக்கிறார் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய தலைவராக செயல்படுகிற மஹமூத் அப்பாஸ். மஹமூத் அப்பாஸ் அவர்கள் ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னார்னா, நாங்கள் விடமாட்டோம் என்கிற வார்த்தையோடு தான் மஹமூத் அப்பாஸ் ஐநாவிலே தன்னுடைய உரையை ஆரம்பித்தார். நமக்கெல்லாம் தெரியும், மஹமூத் அப்பாஸ்ங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு கைக்கூலியாக செயல்படுகிறவர் என்பதிலே எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு ரஷ்யாவில் மாஸ்கோவில் நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தை. அதை தொடர்ந்து சைனாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய 14 குழுக்களையும் அழைத்து வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறது சீனாவும் ரஷ்யாவும். இந்த நிலையில தான் காசாவுக்குள் நான் நுழைவேன், காசாவுக்குள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய துணையோடு நான் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளை பார்வையிட செல்வேன் என்று மஹமூத் அப்பாஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இதுவரைக்கும் அந்த செயல்பாடு நடந்தேறவில்லை, ஆனால் நான் நுழைவேன் என்கிற செய்திகளையும் சொல்லியிருந்தார். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு அவர் ஐநாவிலே உரையாற்றும் போது நாங்கள் விடவே மாட்டோம் என்று ஆரம்பித்தவர் பாலஸ்தீனியர்கள் காசாவை விட்டு வெளியேறவே மாட்டார்கள் என்று அடுத்த வார்த்தையை ஆரம்பித்தார். காரணம் என்னன்னா, இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்டைன் மக்கள் அத்தனை பேரும் வெளியேறி அப்படியே எகிப்தினுடைய பாலைவனத்துக்குள் நுழைய வேண்டும். அப்ப எகிப்துக்கு போன பாலஸ்தீன அகதிகளாக அவங்க மாறுவாங்க. அப்ப காசா முழுவதும் இஸ்ரேலோடு இணைக்கப்பட்டதாக ஆகிவிடும். எனவே பாலஸ்தீனம் என்ற ஒரு பூமி இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால தான் மஹமூத் அப்பாஸ் என்ன சொல்றாருன்னா, எக்காரணம் கொண்டும் எங்கள் மக்கள் காசாவை விட்டு வெளியேறவே மாட்டார்கள் என்கிற வார்த்தையோடு அவர் ஆரம்பித்து விட்டு நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் விடவே மாட்டோம் என்று அடித்து பேசினார். இன்றைய தினம் ஐநாவினுடைய உரையிலே பாலஸ்தீனம் எங்களுடைய தாயகம், இது எங்களுடைய தந்தையர்கள் எங்களுடைய தாத்தாக்களின் நிலம், அது எங்களுடையதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர எங்கள் தாத்தாக்களுடைய எங்கள் முப்பாட்டன்களுடைய இடத்தை ஒருபோதும் நாங்கள் இஸ்ரேலியர்களுக்கு விட்டுத்தர முடியாது. அவர்கள் எங்களை ஆக்கிரமித்து அபகரித்துக் கொண்ட பூமி என்பதை மீண்டும் ஒரு முறை ஐநா சபையிலே அழுத்தமாக அவர் உறுதியாக தெரிவித்த அதே நேரம் வெளியேற வேண்டியது இஸ்ரேலே தவிர வெளியேற வேண்டியது காசாவினுடைய மக்கள் அல்ல என்று சொல்லியிருந்தார். எது எப்படி போனாலும் மஹமூத் அப்பாஸினுடைய இந்த பேச்சு வரவேற்புக்குரியது. மஹமூத் அப்பாஸினுடைய இந்த பேச்சு இந்த தருவாயில காசா மக்களுக்கு ஒரு ஆறுதலான பேச்சாக இருக்கும். காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் காசாவிலே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மஹமூத் அப்பாஸ் வயதளவில் 86 வயதுகளை தாண்டியவர். அப்படி இருக்கிற ஒருவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுவது என்பது இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்பதை நாம் மறுக்க முடியாது. எது எப்படி போனாலும் ஐநா சபையினால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய ஊடக பேச்சாளர்களில் ஒருவராக, அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஊடக பேச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார். அவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான பேச்சை பேசியிருக்கிறார். அதில் தெளிவாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, எந்த நிலையிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் எந்த வகையான தாக்குதல்களை நடத்தினாலும் ஒருபோதும் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் சரணடைய மாட்டார்கள். நாங்க சரணடைஞ்சு உங்க ஆக்களை எல்லாம் உங்ககிட்ட தந்துட்டு உங்களுக்கு கீழே அடிமையாக இருப்போம்னு மட்டும் நினைச்சிடாத.
கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது, நாங்கள் மீண்டும் மீண்டும் உக்கிரமாக உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றாருன்னா, லெபனான் மீதும் லெபனானிய மக்களும் லெபனானிய போராளி குழுக்களும் எங்களுக்காக முன்னிற்பதற்காக நாங்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு, சமன்பாடு என்னவென்றால் நாங்களோ லெபனானிய போராளி குழுக்களோ யுத்தத்தை நிறுத்துவதல்ல, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தான் யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கிற செய்தியை இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ வெளியாகி இருக்கிறது, அதை நம்ம பின்னாடி தான் பார்க்க இருக்கிறோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய காட்சிகள் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு காசாவினுடைய ரஃபா பகுதிகளுக்கு வரிசையாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ வாகன தொடரணியை வெற்றி செய்திருக்கிறார்கள் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் வருது, அந்த வெஹிக்கிள்ஸ்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறது என்பதை. நூற்றுக்கணக்கானவர்களை ஒரே நேரத்தில் கொன்று குவிக்கும் விதமாக அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஆச்சரியம் என்னன்னா, அந்த தாக்குதல் சம்பந்தமாக இதுவரைக்கும் இஸ்ரேல் எந்த விதமான அறிவித்தல்களையும் வெளியிடவில்லை. அவங்க வெளியிட்டாலும் நம்முடைய ஊடகங்கள் அதை சொல்வதற்கு தயாராகவும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் அடி வாங்கிச்சா, இஸ்ரேலிய படைக்கு தாக்குதலா, அதுவும் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் தாக்கிட்டாங்களா, அதையெல்லாம் சொன்னோம்னா இஸ்ரேல மானத்துக்கு என்னத்துக்கு ஆகிறது, மானம் விமானம் பிடிச்சி பறந்துகிட்டு இருக்குங்கிறத தெரியாம இதையெல்லாம் மறைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த வீடியோவை நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம். எவ்வளவு அகோரமான தாக்குதல் என்பதை நீங்கள் அதிலிருந்து உணர முடியும். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், லெபனான் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் தொடர்கிற அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களும் உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக டெல் அவிவை நோக்கி நேற்றைய தினம் அவர்கள் ஏவி இருந்த ஏவுகணை, மொசாதுடைய தலைமையகத்தின் மீது நடத்தியிருந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தியிருந்த ஏவுகணை 190 கிலோமீட்டர்கள் தூரம் சென்று தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது என்கிற செய்திகளை இன்றைக்கு லெபனானுடைய போராளி குழுக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் 500 கிலோ எடை கொண்ட வெடிமருந்துகளை அது சுமந்து செல்லும் என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள். 190 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அது சென்று தாக்குகிற ஏவுகணை. அதே நேரத்தில் அதில் 500 கிலோ அளவுக்கு வெடிமருந்துகளை சுமந்து செல்ல முடியும் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அந்த ஏவுகணையை டெல் அவிவுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய மொசாதுடைய தலைநகரத்தை நோக்கி அவர்கள் ஏவி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு விவகாரம். இதே நேரத்தில் இன்றைக்கு மர்வான் பிஷாரா போன்ற அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, லெபனானிய போராளிகளுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது அவங்க ரொம்ப கவனமாக ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நுணுக்கமாக வைக்கிறார்கள் என்பது தெரிகிறது. என்னன்னா, லெபனான்ல இருந்து இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணவும் வேணும், அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு அது பாரிய பாதிப்பாக மாறிவிடக் கூடாது, அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக அவர்கள் இந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதிலும் குறிப்பாக இன்னும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பட்டு பயங்கரமான எந்த ஆயுதங்களையும் அவர்கள் பயன்படுத்தாமல் இருப்பதிலும் இருந்து ரொம்ப கவனமாக இருக்கிறார்கள். சர்வதேசத்தையும் ரொம்ப கவனமாக அணுக வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க முடியும் என்று மர்வான் பிஷாரா அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் லெபனான்ல இருக்கக்கூடிய 75 இடங்களில் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இந்த நிலையில தான் திடீரென அமெரிக்கா, பிரான்ஸ், அரபு நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளும் சேர்ந்து 21 நாட்களுக்கு லெபனான் இஸ்ரேல் எல்லையில ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வரப்பட வேண்டும், ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை ஐநாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். முதன்மையாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சற்று முன்னால் அவருடைய எக்ஸ் பக்கத்திலே இந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மறுத்திருக்கிறார். அந்த மறுப்புக்கான பல அரசியல் காரணங்கள், ஜியோ பாலிடிக்ஸ் காரணங்கள் இருக்கிறது. அதில் முதன்மையானது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் அவர்கள் நாங்கள் ஒரு சீஸ் ஃபயருக்கு வர்றோம்னு சொன்னாலோ இந்த யுத்தத்தை நிறுத்தினால் பிரச்சனை இல்லை, எல்லாமே விட்ரோவாக வேண்டி வந்துவிடும். ஆனால் ஒரு யுத்த நிறுத்தம் என்று அபிஷியலாக அவங்க போனாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு பின்னடைவு இருக்கிறது. என்ன பின்னடைவுன்னா, எதிர்காலத்தில் காசா வார் நின்று விட்டால் காசா வாருக்கு பிறகு லெபனானோடு அவர்கள் ஒரு பீஸ் டாக் மேசையில் அமர வேண்டி வரும், ஒரு சமாதான பேச்சுக்கு செல்ல வேண்டி வரும். லெபனான் தற்போது இஸ்ரேலில் வடக்கு பகுதிகளில் எதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அந்த பகுதிகளை லெபனானிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய நிர்பந்தம் வரலாம். எனவே தான் அந்த சர்வதேச விதிமுறைகளை கவனத்தில் கொண்டு தான் அந்த ஆள் என்ன பண்றான்னு கேட்டால் சீஸ் ஃபயருக்கு வர முடியாது என்று அறிவித்திருக்கிறார். ஆனால் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் அமெரிக்காவும் நீங்கள் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு செய்திகளை இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் லெபனான்ல இருந்து வடக்கு இஸ்ரேலை நோக்கி, கலீலியை நோக்கி 45க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஒரே நேரத்தில் ஏவப்பட்ட செய்திகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினாலேயே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 45 ஏவுகணையெல்லாம் ஒரே நேரத்தில் ஏவினாங்கன்னு சொன்னா அயன்டோமால ஒண்ணுமே பண்ண முடியாது. 10க்குள்ள ஒரு ஏவுகணைகள் ஏவப்பட்டா மட்டும்தான் அந்த அயன்டோம் போய் இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரே நேரத்தில் பெரிய அளவில் அவங்க எதுக்காக ஏவுவாங்கன்னா இந்த அயன்டோமால நிறுத்த முடியாமல் போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான மொத்தமான தாக்குதல்களை நடத்துவார்கள். அப்படியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஹைஃபாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவ ஆயுத கிடங்குகள் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்கள் வெளியாக இருக்காது, நாம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். ஹைஃபாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஜிவுலோன் என்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ரஃபேல் ராணுவ தளம், ரஃபேல் ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தளத்தின் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதலுடைய வீடியோக்கள், அடி வாங்கின வீடியோக்களை மொத்தமாக நமக்கு வெளியிட முடியாது. நெருப்பு குண்டங்கள் எரியக்கூடிய காட்சிகளாக இருக்கிறது, பெரிய காட்சிகளாக இருக்கிறது. அதையெல்லாம் நமக்கு இதில் வெளியிட முடியாது. அதை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு உண்டான பாரிய தாக்குதல்கள் அங்கே நடத்தப்படுகிறது. இப்படியான நேரத்தில் தான் இரண்டாம் கட்டமாகவும் 45 ராக்கெட்டுகள் ஏவப்பட்ட செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் 90 ராக்கெட்டுகள் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி அவர்கள் ஏவி இருக்கிறார்கள். அதிலே ரஃபேல் ஆயுத தொழிற்சாலையின் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோக்களை பாருங்கள். இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ தான் இது. இந்த வீடியோல முழுமையான கட்டத்தை நமக்கு காட்ட முடியாது, ஓரளவுக்கு உண்டானதை நம்ம காட்ட முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், இரண்டு கேமராக்கள் வச்சு அவங்க காட்டுறாங்க எப்படி இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்பதைத்தான் அவர்கள் இதில் சுட்டி காட்டுகிறார்கள். அந்த தாக்குதல்களுக்கு எப்படி தயாராகிறாங்கிற காட்சிகள், இந்த காட்சிகளை நமக்கு காட்ட முடியாது. அதுக்கு பின்னாடி இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ், ராணுவ வெஹிக்கிள்ஸ் பயணிக்கக்கூடிய பாதையை தான் அவங்க காட்டுறாங்க. இந்த ரூட்ல தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள் வரப்போகுது. அந்த வெஹிக்கிள்கள் எப்படி வரப்போகிறது என்பதைத்தான் அவர்கள் இங்கே காட்டுகிறார்கள். காட்டிவிட்டு எப்படி அதற்கு அட்டாக் பண்ண போறாங்கிறதையும் அவங்க இதில் காட்டக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய அந்த வரைபடங்கள் ஊடாக தெளிவுபடுத்துகிறார்கள். தெளிவுபடுத்திவிட்டு நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நிஜமாகவே காட்டுகிறார்கள். பங்கருக்குள்ளே இருந்து வெளியாகி வந்து யாசின் 105 மூலமான அட்டாக் பண்ணுவதற்கு அவங்க தயாராகிறாங்க. தூரத்திலிருந்து கேமராவில் அதை படம் பிடிக்கக்கூடிய காட்சிகளும் இங்கே பதிவாகி இருக்கு. இங்கே பார்க்கலாம், அவர்களுடைய வெஹிக்கிள்கள் மேலே அவங்க யாசின் 105 மூலமான அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகள், எவ்வளவு வெஹிக்கிள் வருகுதுங்கிறதை நீங்க பார்க்கலாம். ஒரு பட்டாளமே கிளம்பி வரும்போது தான் அதன் மீதான தாக்குதல்களை அவர்கள் செய்த தாக்குதல் காட்சிகள் மறைக்கப்படும். அது இல்லாமல் அவங்களோட பட்டாளங்கள் வரக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்க முடியும். பெரிய ஒரு பட்டாலியன் மீது அவர்கள் இந்த அட்டாக்கை செய்திருக்கிற காட்சிகள் தான் இங்கே பதிவாயிருக்கு. புல்டோசர்கள் வருகிறது. அதே போன்று அவர்களுடைய மற்ற மற்ற டேங்குகள், லாரிகள் எல்லாம் வரக்கூடிய நேரத்தில் தான் அவைகள் மீது இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். தாக்குதல் காட்சிகள் பல காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அந்த தாக்குதல் காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு மறைத்து தான் காண்பிக்கப்படும். இதனுடைய ஒரிஜினல் வீடியோ நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பக்கத்தில் நின்று அட்டாக் பண்றாங்கிறத பார்க்கலாம். ஒரு 100 மீட்டர் தூரத்தில் நின்று தான் இந்த D9 வகையான புல்டோசர் மேல அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி இங்கே பதிவாகி இருக்கிறது. ரொம்ப நெருக்கத்தில் நின்று தாக்குதல்களை நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இங்கே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதோடு அவங்களுடைய ஹெலிகாப்டர்ல வந்து பிணங்களை அள்ளி கொண்டு போகிற காட்சிகளையும் அவர்கள் இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஈராக்கில் இருந்து இயங்கக்கூடிய குழுக்கள் அங்கிருந்து ஹைஃபா துறைமுக நகரத்தின் மீது இஸ்ரேல் மீது ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் இங்கே அவங்க போட்டுக்கிறாங்க. அந்த விமானங்கள் விமான தாக்குதல்களை எப்படி நடத்தப்படுகிறது என்கிற காட்சிகளை தான் நீங்க பார்க்கலாம். அதே நேரத்தில் இங்க நீங்க பார்க்கலாம், காசாவுக்குள்ள காசா நவ் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் உள்ளே அவர்களுடைய மெர்காவா டேங்குகள் அழிக்கப்படுகிற காட்சிகள் பதிவாகப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம், ஏவுகணைகள் சரமாரியாக இஸ்ரேலை நோக்கி லெபனானுடைய போராளி குழுக்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்துறாங்க. இந்த இடமெல்லாம் அவங்களே மறைச்சு போடுகிற வீடியோ இது. இந்த இடத்த மட்டும் தான் காட்டுவாங்க, ஏன்னா அந்த லொகேஷன் ட்ரேஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பொதுவான வேலையை செய்வாங்க. அந்த தாக்குதல்கள் நிறையவே அதில் பதிவாகி இருக்கிறது. அது எப்படி போய் அந்த தாக்குதல்கள் எங்கெங்கெல்லாம் போய் தாக்கப்படுகிறது என்கிற காட்சி தான் இதிலே காட்டப்படுகிறது. இதில் நீங்க பார்க்கலாம், இந்த பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தப்படுகிற பதிவாகி இருக்கக்கூடிய காட்சிகள் இங்கே நம்ம பார்க்க முடியும். இங்கே நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய அட்டாக் பதிவாகி இருக்கக்கூடிய காட்சிகள். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ இது. அவர்கள் இஸ்ரேல் மீது எப்படியான தாக்குதல்களை, எவ்வளவு படுபயங்கரமான ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பதற்கான காட்சிகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே நீங்க பார்க்கலாம், அந்த இருட்டுக்குள்ளே எடுத்திருக்கக்கூடிய வீடியோங்கிறதுனால முழுமையான வீடியோவை நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் பாரிய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்துகிறார்கள். அதனுடைய காட்சிகள் தான் இங்கே பதிவாகி இருக்குது. இதுல நிறைய பகுதிகள் உங்களுக்கு மறைத்து தான் காட்டப்படும். ஏன்னா அவ்வளவு அகோரமான தாக்குதல்களாக இருக்கிறது. அந்த தாக்குதல்களுடைய காட்சி, ஏவுகணை தாக்குதலுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இப்படி இன்றைக்கு பயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி லெபனானுடைய போராளி குழுக்களும் ஈராக்கிலிருந்து இயங்கக்கூடியவர்களும் நடத்தியிருக்கிற அதே நேரத்தில் காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் அவ்வளவு பெரிய படைப்பிரிவை அழித்து நொறுக்குகிற காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு மேலும் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்க வேண்டும், ஈமானிய உறுதியை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற அமைதியான நிம்மதியான மக்களாக வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஒவ்வொரு தொழுகைகளிலும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராகவும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலா பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறவர் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போட்டால் கூட அது சம்பந்தமான விவரங்களை நம்ம உங்களுக்கு அனுப்பி தந்துருவோம். கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.